சங்கீதம் இருபத்தி ஒன்பதாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கலாமே.
கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்கள் மேல் தொனிக்கிறது, மகிமையுள்ள தேவன் முழங்குகிறார், கர்த்தர் திரளான தண்ணீர்கள் மேல் இருக்கிறார்.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய சத்தம் எங்க இருக்கிறதா? தண்ணீர் மேல் இருக்கிறது. அது எங்க இருக்குது? தண்ணீர் மேலே இருக்கிறது. திரளான தண்ணீர் மேல் கர்த்தருடைய சத்தம் இருக்கிறது. அப்போ நம்ம பேசுகிறத தான் நம்ம கேட்டிருக்கோம். தண்ணியில என்ன சத்தம் வரும்? வருமா வராதா? வரும். நல்லா மலை தேசத்துல போனால் அந்த தண்ணீரோட சத்தம் எப்படி இருக்கும்? அதை கேட்கறதுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கிற மாதிரி உடைய சத்தம் வரும். அப்போ அது கர்த்தர் சொல்லுகிறார், என்ன சொல்றாரு? கர்த்தருடைய சத்தம் தண்ணீர் மேல் தொனிக்கிறது, மகிமையுள்ள தேவன் முழங்குகிறார், கர்த்தர் திரளான தண்ணீர் மேல் இருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த சத்தம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. சத்தம், நம்ம ஒருத்தர் சத்தமாக கூப்பிட்றோன்னா ஏதோ ஒரு காரியத்திற்காக அவங்கள நம்ம கூப்பிட்றோம். அப்புறமா ஏதோ ஒரு சத்தமாக கோபமாக ஒரு வார்த்தை பேசுனா அவங்கள திட்ட போகிறேன்னா அர்த்தம். ஆனால் தண்ணீர் மேல் ஒரு சத்தம், தண்ணீரில் ஒரு சத்தம், இது அநேக அர்த்தங்கள். தண்ணீர்ன்றது வார்த்தை, அப்புறம் தண்ணீர்ன்றது திரளான ஜனங்கள் அர்த்தங்கள் உண்டு. ஆனால் இதில் நம்ம பார்க்க போகிற தண்ணீரின் வார்த்தை, தண்ணீர் என்பது வார்த்தை. அந்த தண்ணீருடைய சத்தம், சத்தம் என்பது ஒரு ஊழியக்காரன் சத்தம் கூப்பிட்டாதான் அந்த சத்தத்துக்கு நம்ம செவியை சாய்க்க முடியும். அப்போ தண்ணீர் என்பது வார்த்தை, சத்தம் என்பது ஊழியக்காரன். இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடக்கிறதுன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இன்னொரு சத்தத்தை கூட பார்க்கலாம். ஏழாம் வசனத்தை வாசிக்கலாமே.
கர்த்தருடைய சத்தம் அக்கினி ஜுவாலைகளை பிளக்கும்.
என்னவா? கர்த்தருடைய சத்தம் அக்கினி ஜோலையை பிளக்கும். அக்கினி ஜோலை, அக்கினில கூட ஒரு சவுண்டே வருகிறது. அப்போ கர்த்தருடைய சத்தம் அக்கினி ஜோலையை பிளக்குகிறது. அப்போ க சத்தம் என்பது யாரு? சத்தம் என்பது யாரு சொன்ன? ஊழியக்காரன். அப்போ அக்கினி என்பது ஒரு நியாய தீர்ப்புன்னு சொல்லி கூட வச்சுக்கலாம். சரி, தண்ணீரில் இருக்கும்போது யா தண்ணீரில் அழிப்பேன்னு சொல்லி யாருக்கிட்ட சொன்னார்? நோவா கிட்ட சொன்னார். அக்கினியில் ஒரு தேசத்தை அழித்தார். எங்க அது? சோதோம் குமாரப்பட்டினம். சரி, இதை தான் நம்ம ஒப்பிட்டு பார்க்குறோம். இது பார்க்கறதுக்கு முன்னாடி வெளிப்படுத்தின விசேஷத்தில் வந்து ஒரு வசனத்தை வந்து நம்ம பார்த்துட்டு வர போகிறோம். இருபத்தி ரெண்டு. இது வேற விதமான அர்த்தங்கள் கொடுக்கும். ஆனால் இதை நான் ஒப்பனையாக எடுக்கிறேன். வாசிக்கலாமே. இருபத்தி ரெண்டு பதினொன்று வாசிக்கலாமே.
அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்.
பத்துலேருந்தே வாசித்தா நல்லா இருக்கும். அது வாசிங்க.
பின்னும் அவர் என்னை நோக்கி, இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்கதரிசன வசனங்களை முத்திரை போட வேண்டாம், காலம் சமீபமாயிருக்கிறது. அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், ப அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது.
ம் பதிமூணு
நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன்.
போதும். ஹல்லேலூயா. என்ன சொல்றாரு? இந்த இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறதெல்லாம் முத்திரை போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு யோவானுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிற தேவன். இதை நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அசுத்தமா அசுத்தமா இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தவான் இன்னும் பரிசுத்தத்தை செய்யட்டும். இப்போ அநியாயம் செய்கிறவன் யாருன்னு சொல்லி நம்ம எடுக்க போறோம்னா நோவா நோவாவுடைய காலத்தில் இருக்கிற ஜனங்கள். அநியாயத்தை அநியாயத்தை கத்துனா கத்திருக்க அருவருப்பானது. அநியாயம் செய்கிறவன் என்று நம்ம பார்க்க போகிறது நோவாவுடைய காலம். அப்புறம் ரெண்டாவது யாரு? அசுத்தம் உள்ளவர். அசுத்த கத்தருக்கு அருவருப்பானது. அது யாரு எடுக்கலாம்னா சோதோம் கொமோரா பட்டணத்தை எடுக்கலாம். நீதி உள்ளவர், நீதி உள்ளவர் யாருன்னா ஊழியக்காரர் எடுக்கலாம். அப்புறம் பரிசுத்தம் உள்ளவர்கள் சபை எடுக்கலாம். புரிஞ்சுதா இது? எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? அநியாயம் செய்கிறவன் யாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம்னா நோவாவின் காலத்தில் நடந்த சம்பவத்தை நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் இன்னும் என்ன பார்க்க போறோம்? அசுத்தம் உள்ளவன் யாருன்றுனா சோதோம் கொமோரா பட்டணத்தை நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் நீதி உள்ளவன் யாருன்னு சொன்னா ஊழியக்காரரை பார்க்க போகிறோம். பரிசுத்தம் உள்ளவன் யார் என்று பார்க்க போறோம்னா சபையை பார்க்க போகிறோம். இதுதான் தேவன் சொன்ன முத்திரை போடாதே, சமீபம் காலம் சமீபமாயிடுச்சு. இதை சொன்னவர் யாருன்னா நான் அல்காவும் உமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினமானவா இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். சரி, இந்த சோதோம் கொமோரா பட்டணத்தில் சாரி நோவா காலத்தில் என்ன நடந்தது நம்ம பார்க்கலாம். அந்த வசனத்தை எடுக்கலாமே. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரமா? ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்தில் நோவா நோவா வந்து கர்த்தருடைய கண்களில், நோவாக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைக்கும். நோவா என்னென்ன செய்ய சொன்னாருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே தெரியும். இந்த வசனம் ஒன்று வாசிக்கலாமே,
மனுஷர் பூமியின் மேல் பெருகத் துவங்கி அவர்களுக்கு குமாரத்திகள் பிறந்தபோது தேவகுமாரர் மனுஷ குமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள். அப்பொழுது கர்த்தர், என் ஆவி என்றெ என்றைக்கும் மனுஷனோடே போராடுவதில்லை, அவன் மாம்சந்தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் நூற்றி இருபது வருஷம் என்றார். அந்நாட்களில் ராட்சதர் பூமியிலே இருந்தார்கள். பின்பு தேவகுமாரர் மனுஷ குமாரத்திகளோடு கூடுகிறதினால் இவர்கள் அவர்களுக்கு பிள்ளைகளை பெற்றபோது இவர்களும் பூர்வத்தில் பேர் பெற்ற மனுஷராகி பலவான்கள் ஆனார்கள். மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு.
போதும். என்னவா?
மனுஷனுடைய அக்கிரம பூமியில என்னாச்சு? பெருகிச்சு. அப்போ நோவா வந்து கர்த்தருடைய க கண்களில கிருபை கிடைத்தவனா இருக்கிற வேளையில கர்த்தர் நோவாவை நோக்கி ஒரு பேழையை உண்டு பண்ணு அப்படின்னு சொல்லுகிற வேளையில அந்த ஜனங்களுக்கு போய் நோவா என்ன பண்ணியிருப்பாரு? சொல்லியிருக்கலாம், இத இந்த உலகத்தை அழிக்க போகிறாரு, ஜலத்தினால அழிக்க போகிறாருன்னு சொல்லிட்டு அந்த ஜனங்கள் சொல்லுகிற வேளையில அந்த ஜனங்கள் எப்படிப்பட்ட ஜனங்களா இருந்தாங்க? அநியாயம் செய்கிற ஜனங்களா இருக்கிறாங்க. அப்போ தேவனுடைய ஊழியக்காரருடைய சத்தம், அந்த சத்தத்திற்கு செவி கொடுக்கல. அதுதான் அந்த சத்தம் சொன்ன தண்ணீர் மேல், தண்ணீர் என்பது வார்த்தை, ஆதி ஆகமத்தில் இருக்கும் அந்த வார்த்தை, ஜலத்தின் மேல் தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டு இருந்தாருன்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ நோவா வந்து தே நோவா வந்து அந்த ஜனங்களுக்கு சொல்லுகிற வேளையில அந்த ஜனங்கள் அந்த அக்கிரமத்தை விட்டு திரும்பாம என்ன பண்ணாங்க? அப்படியே வாழ்ந்து கொண்டு இருக்கிற வேளையில நோவாவுடைய பேழைக்குள்ள பிரவேசித்தருக்க யாருன்னா மிருகஜீவன்கள் அவருடைய சத்தத்தை கேட்டு மிருகஜீவன்களும் அவங்க கும அவங்களுடைய குடும்பம் மாத்திரதான் என்ன பண்ணாங்க? அதை வந்து பிரவேசித்தாங்க. அப்போ அந்த அக்கி அந்த நடக்கிற வேலையில அந்த வாசனத்தை வாசிக்கலாமே. வெள்ளம் கொண்டு அழிப்பு அழித்தார்ல, அது பூமி பெருகியாச்சு, ஜலப்பிரளயம் புரண்டு வந்தது. நான் எதுன்னு சொல்லிட்டு எங்கே இருக்கு பாரு அந்த வசனம் வாசி.
நோவாவுக்கு அறுநூறு வயதாகும் வருஷம் இரண்டாம் மாதம் பதினேழாம் தேதியாகிய அந்நாளிலே மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்களெல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன. நாற்பது நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் பெருமழை பெய்தது.
என்னவா ஜலத்தினால என்ன பண்றாங்க? தண்ணீரினால அந்த ஜனங்களை அழித்தாங்க. அப்போ நோவா இருந்த காலத்துல ஜனங்களை போயிட்டு அவருடைய சத்தம் பேசுகிறது. யார் ஏதோ எச்சரிப்பு கொடுக்கிறதா ஊழியக்காரருடைய சத்தம். இன்னைக்கு நம்மளுக்கு எச்சரிப்பு கொடுக்கிற சத்தத்துக்கு நம்ம செவியை கொடுக்கிறோமா? பூமியில இன்னைக்கு நடக்க போகிற கடைசி காலத்துல வந்து நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். கர்த்தருடைய நாள் சமீபமாக இருக்கிறது. இதையெல்லாம் விட்டு விலகி தேவனுக்காக வாழ்க என்று சொல்லி ஒரு ஊழியக்காரருடைய சத்தம் சபையில தொனிக்கிற வேளையில அந்த சத்தத்தை கேட்டு மனம் திரும்பலுக்கு ஒரு பேழை உண்டு. அந்த பேழைக்குள்ள பிரவேசிக்கிற ஜீவனை ஜீவனை காக்கிறார்கள். அப்போ அந்த சத்தத்திற்கு செவி கொடுக்காதவங்க எங்க பண்றாங்க? தண்ணியினால அழிக்கப்படுகிறார்கள். அப்போ நோவாவுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்த மிருக ஜீவன்களெல்லாம் காக்கப்பட்டது. அந்த சத்தத்திற்கு, நோவாவுடைய சத்தம் இன்னைக்கு பூமி அழிய போகிறது, இந்த ஜனங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்ப ஓடிக்கொண்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஜலத்தினால் அழித்தவர் தான் தேவன். அப்போ அந்த ஜலத்தினால் அழிக்கும் போது அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காது போயிட்டாங்க. வார்த்தை யாரு? தேவனுடைய வார் தண்ணீர் தான் வார்த்தை. சத்தம் என்பது ஊழியக்காரர். அப்போ நோவா என்பவர் ஒரு ஊழியக்காரரை போயிட்டு ஜனங்களுக்கு சொல்லுகிறார்கள். அப்போ அந்த சத்தத்திற்கு செவி கொடுக்காத பட்சத்தில் அவங்க எச்சரிப்பு கொடுக்கிற நேரத்தில் அவங்க எச்சரிப்பு அடையாம போனதுனால அவங்க என்ன பண்ணாங்க? அழிஞ்சி போனார்கள். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். சங்கீதம் இருபத்தி ஒன்பது சங்கீதம் இருபத்தி ஒன்பது ஏழை வாசிக்கலாமே. ஏழு தானே அந்த வா இது.
கர்த்தருடைய சத்தம் அக்கினி ஜுவாலைகளை பிளக்கும்.
என்னவா? கர்த்தருடைய சத்தம் அக்கினி சோலையே பிளக்கும். ஆனா நோவாவுடைய காலத்துல போய் ஜனங்களுக்கு சொல்லத்தக்கத ஒரு ஒரு எச்சரிப்பின் சத்தமா போச்சு. ஆனா லோத்துவின் காலத்துல எச்சரிப்பு சத்தம் இல்லை. அந்த வசனத்தை வாசிக்கலாமே. ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல பதிமூணுல இருந்து வாசிக்கலாமே.
நாங்கள் இந்த ஸ்தலத்தை அழிக்கப் போகிறோம், இவர்கள் கூக்குரல் கர்த்தருடைய சமூகத்தில் பெரிதாயிருக்கிறது, இ- இதை அழிக்க கர்த்தர் எங்களை அனுப்பினார் என்றார்கள். அப்
என்னவா? இந்த ஜனங்களுடைய சத்தம் எங்க போச்சு? எங்க போச்சு? தேவ சந்நிதியில போயிட்டுது. அதை நான் இந்த ஸ்தலத்தை அழிக்க போகிறேன். லோத்துடைய லோத்து வந்து ஆபிரகாமு கூட இருந்ததுனால அவர் வந்து என்ன பண்ணாரு? நீதிமானாக கொஞ்சம் வாழ்ந்ததுனால அவர் என்ன பண்றாருன்னா, தேவன் வந்து அந்த ஸ்தலத்தை அழிக்கும் போது யாருக்கும் சொல்லு டைமே கொடுக்கல. ஆனால் லோத்துக்கு மட்டும் என்ன பண்றாரு? சீக்கிரம் சீக்கிரம்னு சொல்லிட்டு அவரே துரிதப்படுத்தி அவங்கள எங்கே கொண்டு வந்து விடுகிறார்கள். அப்போ லோத்து லோத்தோடைய நான் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கும் போது அவங்களுக்கு என்ன இல்லை? எச்சரிப்பு சத்தம் கிடையாது, முடிவே கொடுக்கிறாரு. அப்போ ஆ யாரு? நோவாவுடைய காலத்தில் வந்து எச்சரிப்பு சத்தம் உண்டு, லோத்துடைய நாட்களில் எச்சரிப்பு சத்தம் இல்லை. அப்போ அசுத்தம் உள்ளவர்கள், அசுத்தம் தேவனுக்கு அருவருப்பானது, அசுத்த தேவ ராஜ்யத்துல சுதந்தரிப்பதில்லை, அசுத்தம் உள்ள மனுஷனை வெறுத்து தள்ளுகிற தேவன். அப்படி இருக்கிற வேளையில அப்போ லோத்தோடைய நாட்களை அசுத்தமா வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அந்த நாட்களில் வாழ்ந்திருக்கிற நேரத்துல தான் அங்க சொல்றாரு, வாசிக்கலாமே, இருபத்தி நாலு வைத்து வாசிக்கலாமே, பத்தொன்பதாம் அதிகாரம்.
அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியையும் வருஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தும் அந்த பட்டணங்களில் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார். அவ
என்னவா? எல்லாத்தையும் அழிச்சாரு. அங்க சுத்தி இருக்கிற எல்லா பக்கத்துல இருக்கிற கிராமங்களெல்லாம் என்ன பண்ணாரு? அழிச்சாரு. ஆனா நோவாவுடைய காலத்துல எச்சரிப்பு போய் சேர்ந்தது. மனம் திரும்பி இருந்தாங்கன்னா அது பேழைக்குள்ள பிற பிரவேசிருக்கலாம். ஆனா இங்க ம இங்க எச்சரிப்பு சத்தம் கொடுக்கல, முடிவு சத்தத்தை வந்து நோ லோத்துக்கு மட்டும் கொடுத்தாரு. ஆனா லோத்து என்ன பண்றாரு? தாமதித்து கொண்டே இருந்தாரு. தாமதித்து கொண்டே இருக்கிற வேளையில கர்த்தர் அவன் மேல கிருபை வைத்து அவர் வைத்திருந்த இரக்கத்தை நிமித்தமாய் லோத்து நிமித்தமாய் அங்க என்ன பண்றாருன்னா சோதோம் கொமோரா பட்டணத்தை விட்டு அழைத்து கொண்டு போயிட்டு அவர் விடுகிறார். அவர் அப்போது ஆபிரகாம் சமீபித்த போது துன்மார்கனும் நீதிமானும் அழிப்பதில்லை. அப்போ தேவ தூதர்கள் ஆபிரகாம் கிட்ட போய் சொல்லும் போது நீதிமான் இருந்தால் நான் அழிப்பதில்லைன்னு சொல்றாங்க. ஆனா நீதிமானாய் ஆபிரகாம் மாத்திரம் வாழ்ந்திருக்காங்க. லோத்து அவர் கூட இருந்ததுனால அவர் வெளியே கொண்டு வந்து விடுவதற்கு அவர் பிரயாசப்பட்டுகிறார். அப்போ வா தண்ணீரிலே ஜனங்களை எச்சரிப்பை கொடுக்கிறார். அக்கினியில அவர் என்ன பண்றாரு? எச்சரிப்பை கொடுக்கல, முடிவை கொடுக்கிறார். சரி, இவைகளுக்கு எல்லாம் யாருன்னா இன்னும் இன்னொருத்தர் யார் சொல்லுவோம்?
நீதி உள்ள நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். அப்போ ஊழியக்காரர் தான் இந்த நீதியை வந்து பிரசங்கிக்கிற ஊழியக்காரர் தான், இந்த நீதியை பற்றி பேசுகிற பேசுகிறவர் தான் ஊழியக்காரர். அப்போ நீதியான வார்த்தைகளை பேசுனா, இப்போ அநேக ராஜாக்கள் இருந்த நாட்களில் அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு த ஒரு ஒவ்வொரு பதவி ஒரு ஒவ்வொருத்தர் மனுஷன் வச்சுருப்பாங்க. அதில் தான் தானியேல் என்று ஒரு நாணவானு, அப்புறம் அப்படிப்பட்ட ஒரு ராஜாக்கள் மத்தியில் வச்சு தான் நீதிமான்களும் அவங்க என்ன பண்ணுறாங்க இருக்கிறாங்க. தேவனுடைய வார்த்தையை எச்சரிப்பு கொடுக்கிறவங்க தான் ஊழியக்காரங்க தான் நீதிமான். அப்போ நீதிமானுடைய வார்த்தைக்கு எந்த மனுஷன் செவியை சாய்க்கிறார்களோ அந்த மனுஷன் காப்பாற்றப்பட முடியும். ஆனால் நீதிமானுடைய வார்த்தைக்கு, ஊழியக்காரருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் அவங்க ஓடிக்கொண்டு இருக்கிற நாட்கள் அழிவு நிச்சயம் உண்டு. அப்போ பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தம் ஆகட்டும். அப்போ இந்த எச்சரிப்பு நோவாவுடைய காலத்தில் வார்த்தையை கேட்டு எச்சரிப்பின் சவுண்டு கேட்டு வந்தவர்கள் அவங்க என்ன பண்ணலாம்? பரிசுத்தமாய் மாறலாம். மாறி எங்கே போகலாம்? சபையில் இருக்கலாம். அப்போ அவங்களுடைய வார்த்தைக்கு அவங்க என்ன பண்ணல? செவியை கொடுக்கல. அப்போ நோ லோத்துடைய நாட்களில் அவர் என்ன பண்றார்? சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்க வருகிறேன் என்று சொல்லிட்டு அப்போ லோத்து இடத்துல சொல்லுகிற வேலை தாமதித்து கொண்டு இருந்தார். அந்த தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க குடும்பத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை மாறிச்சு. அந்த இருக்கிற பாவங்கள் இன்னைக்கு லோத்து சொட்ட உடனே கிளம்பி இருந்தார்னா அந்த குடும்பத்தை காப்பாற்றிருக்க வழி உண்டு. அதுதான் லோத்து வந்து பிள்ளை ஆபிரகாம் கூட இருந்ததால லோத்து காப்பாற்றப்பட்டார். அது பின்காலத்தில் பிள்ளைகள் தவறு நிமித்தமாக லோத்து என்ன பண்ணுறாருன்னா அந்த ச சந்ததி வராதபடிக்கு அருவருப்பான சந்ததியாக மாறுகிறது. அப்போ பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அப்போ ஒவ்வொரு எச்சரிப்பின் சத்தம், ஒவ்வொரு ஊழியக்கார ஊழியக்காரர்கள் பேசுகிற வார்த்தை இது எச்சரிப்பின் சத்தமா, என்னை தேவனை விட்டு விலகுகிற சத்தமா, இல்லை என்னை அக்கினி கடலுக்கு கொண்டு போகிற சத்தமா என்று நம்ம கேட்டு அந்த ஊழியக்காரருடைய சத்தத்திற்கு நீ செவி கொடுக்க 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 உனக்கு ஒரு பேழை உண்டு. அந்த பேழை யார் கட்ட முடியும்னா ஊழியக்கார் மட்டும் தான் உங்களுக்கு கட்ட முடியும். அப்போ அந்த பேழைக்குள்ளே போவதற்கு அவருடைய சத்தம், ஊழியக்காரருடைய சத்தம் கேட்டால் தான் அந்த பேழைக்குள்ளே நுழைய முடியும். அதை என் ஆடுகள் அவர் முன்னே போகும்போது அவருடைய சத்தத்தை கேட்ட ஆடுகள் பின்னே வருகிறது. அப்போ ஊழியக்காரர் தான் இந்த சத்தம். அப்போ தண்ணீர் என்பது வார்த்தை. தண்ணீர்னால உனக்கு அழிவு உண்டு, இந்த வார்த்தையை விட்டு நீ விலகி போனால் உனக்கு நிச்சயமா நியாய தீர்ப்பில் அழிவு உண்டு அப்படின்னு சொல்லுகிற வார்த்தையை சத்தத்தை கேட்டு, சத்தம் என்பது ஒரு ஊழியக்காரருடைய வார்த்தை. ஊழியக்காரர் யார் வார்த்தை பேசுவார்? தேவ வார்த்தை பேசுகிறவங்க அவங்க தேவனுடைய சத்தமாக இருக்க ஒரு பேழையை உனக்கு கட்டுகிறாரு. அவங்களுடைய இன்னும் ஊழியக்காரில் நல பலவிதமான ஊழியக்காரர் உண்டு. தனக்காகவும் தன் பெருமைக்காகவும் பணத்திற்காகவும் புகழுக்காக வாழ்கிற ஊழியக்காரருடைய சத்தம் உன்னை எங்கே கொண்டு போகணும்? அக்கினி கடலே கொண்டு போகும். ஆனால் லோத்துடைய நாட்களிலே எச்சரிப்பே கிடையாது.
முடிவு தான் கொடுக்குறாங்க. யாருக்க போயிட்டு எந்த ஒரு இது வார்த்தையும் சொல்ல முடியல. அவ்வளோ அவ்வளோ பாவம், அசுத்தம், அவ்வளோ அசுத்தம் நிறைந்து இருக்கிற இடத்துல போயிட்டு பேச முடியாதபடிக்கு இருக்கிறது. இன்னொரு சத்தம், அது பரிசுத்தவான்களுடைய சத்தம் அப்படின்னு சொல்லிட்டுனா, இன்னொரு ச இன்னொருத்தர் போயிட்டு சொல்லும் போது எச்சரிப்பு கொடுக்கும்போது மனம் திரும்பினாங்க. அது எந்த பட்டணம்? நினிவே. Very good. அப்போ எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு மனம் திரும்புவருக்கு அவங்களுக்கு என்ன உண்டு? பரிசுத்த சபையில என்ன சொ அது இருக்குன்னா, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செட்டான், மனமே திரும்ப மாட்டான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அசுத்தம் உள்ளவன் அசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும், அவன் மனம் திரும்பத்துக்கே வாய்ப்பு இல்லை. அப்போ நீதி உள்ளவன், நீதி நீதி உள்ளவன் யாருன்னா ஒரு ஊழியக்காரன். அந்த ஊழியக்காரனுடைய வார்த்தை கேட்குறவங்க நீதியாக இருப்பாங்க. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் சபையில் இருப்பாங்க. அதுதான் பரிசுத்தம் உள்ளவரால் இருக்கிறது யாருன்னா நினிவே பட்டணம். அதை எடுத்து வாசிக்கலாமே. யோனா புத்தகம் ஒன்று ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை வாசிக்கலாமே.
நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேவுக்கு போய் அங்கே விரோதமாய் பிரசங்கி, அதற்கு விரோதமாய் பிரசங்கி, அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார்.
என்னவா அவங்களும் தவறு செஞ்சிட்டாங்க, எச்சரிப்பு சத்தம் வருது. ஆனால் அந்த சத்தத்தை கேட்ட உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க? நினிவே பட்டண சின்ன பிள்ளைங்க, ஆடு மாடு, ராஜாக்கள் எல்லா வஸ்திரத்தை கழட்டிட்டு அப்புறம் எங்கன்னா இப்போ தாழ்மைன்ற அந்த உபவாசத்தோடு தேவ சமூகத்தில் உட்காந்து அவங்கள தாழ்த்தி ஒப்பிடுவாங்க. எச்சரிப்பின் சத்தம் வந்த உடனே அவங்க என்ன பண்ணாங்க? தன்னை தாழ்த்தி உட்காராங்க. ஊழியக்கார் சொல்லுகிற வார்த்தைக்கு தன்னை தாழ்த்தி உட்காரும் போது அவங்க சபையில பரிசுத்தமுள்ள ஜாதியாய், பரிசுத்தமுள்ள சபையாய், பரிசுத்தமுள்ள குடும்பமாய் கர்த்தர் என்ன பண்றாரு? அதை ஆசு ஆசீர்வதிக்கிற. ஐந்தாம் வசனம் வாசிக்கலாமே.
அப்பொழுது கப்பற்காரர் பயந்து அவனவன் தன் தன் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்து பாரத்தை லேசாக்கும்படி கப்பலில் இருந்து சரக்குகள்.
இது இது எல்லாம் உங்களுக்கு தெரியும். மூணாம் அதி மூணாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது நினிவேயிலுள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரெட்டுடுத்தி கொண்டார்கள். இந்த செய்தி நினிவேவின் ராஜாவுக்கு எட்டின போது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து தன் உடுத்திருந்த உடுப்பை கழற்றி போட்டு ரெட்டை உடுத்தி கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தான்.
என்னவா என்ன பண்றாங்க? ரெட்டு உடுத்து கொண்டு சாம்பலிலே உட்காரார்கள். அப்ப அந்த நினிவே பட்டணத்தில் சத்தம் போகிறது. அது யார் சொல்லுதுன்னா ஒரு தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசி என்பது ஊழியக்காரன். ஊழியக்காரன் போயிட்டு இந்த ஜனங்களுக்கு சத்தத்தை கொடுக்கிறாரு. தேவ சத்தத்தை ஊழியக்காரன் மூலியமா பேசுகிறாங்க.
அதை கேட்ட உடனே ஓடி போய் ரெட்டுடுத்தி சாம்பலை உட்காந்து உபவாசம் பண்ணாங்க. சின்ன குழந்தை முதல் ஆடு மாடு எல்லாத்தையும் உட்கார வச்சு என்ன பண்றாரு, நம்மளுக்கு அழிவு வருகிறது, யார் நம்மளை காப்பாற்ற முடியும் என்று சொல்லி அந்த ஜனங்கள் போயிட்டு தேவ சமூகத்தில் ரெட்டுடுத்தி சாம்பலை உட்காருக்கும் போது ராஜாவாக ராஜாவாக இருக்கிற அந்த நினிவே பட்டணத்தை ராஜாவை என்ன பண்றாரு, தன்னை தாழ்த்தி சாம்பலை உட்கார்ந்து என்ன பண்ற ரெட்டுடுத்தி தேவனை நோக்கி கூப்பிடுகிறார்கள். இவர்கள் தான் பரிசுத்தம் உள்ளவர்கள், இன்னும் பரிசுத்தமாகட்டும் சபையில இருக்கிறவர்கள். அப்போ அவங்க பாவத்தை சொல்லுகிற வேளையில நீ தேவனை விட்டு விலகி போயிட்டு, தேவனை விட்டு தூரமா இருக்கிற, தேவனை மறந்து ஓடிக்கொண்டு இருக்கிற சத்தம் ஊழியக்காரர் சொல்லுகிற வார்த்தைக்கு அதை கேட்ட உடனே என்ன பண்ணோம், உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுகிற வேலையில அவர் என்ன பண்ற, உன்னை பரிசுத்தம் உள்ளவனா இன்னும் பரிசுத்தமாக்க விரும்புகிற. அப்போ நீ சபையில இருக்கிற. அப்போ அசுத்தம் உள்ளவன் இன்னும் அசுத்தமா இருப்பான். அவனுக்கு மு அவனுக்கு அந்த எச்சரிப்பு சவுண்டை கேட்டால் அவனால அந்த சத்தத்துக்கு செவி கொடுக்காம அழிந்து போகிறான். அப்புறம் அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தம் உள்ளவன் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக இருக்கட்டும். அப்போ அநியாயம் செய்கிறவன் இனி நோவா நோவாவுடைய நாட்களை கொடூரமான பாவத்திற்கு ஈடுபட்டு இருக்காங்க. அவங்க அநியாயக்காரனா, தேவனோட வார்த்தைக்கு கேட்காதபடிக்கு தன் செவிகளை அடைத்து கொண்டு நோவா போய் பிரசங்கிக்கிறார், மனம் திரும்புங்க, மனம் திரும்புங்க, தேவனோட கோபம் வருகிறது, தேவன் அழிக்க போகிறார், தேவன் பேழை கட்ட சொல்லியிருக்கிறான்னு சொல்லிட்டு சொல்லுகிற வேலையில நூத்தி இருபது வருஷமா அந்த பேழையை கட்டுகிற வேலையில எவ்வளோ நிந்தனைகள் போராட்டங்கள் அவங்க மத்தியில அவர் நோவா இருக்கிற வேலையில ஆண்டவர் சொல்லிட்டாரு, இந்த ஜனங்கள் மனம் திரும்பல, ஆனால் மிருகத்தை வந்து காப்பாற்று என்று சொல்லி அந்த மிருகத்தையோடு மிருகத்துக்கு அந்த நோவா பேசுகிற சத்தம் கேட்டு பேழைக்குள்ள இருக்கிறது. அப்போ பேழைக்குள்ள போகிற ஜனங்கள் காப்பாற்றப்படுகிறார்கள். ஆனால் நோ லோத்துடைய நாட்களில அந்த லோத்துல இருந்த அந்த சோதோம் கொமோரா பட்டணத்துல அக்கிரமம் மிகுதி, அசுத்தம் அதிகமா இருக்கிறது. ஆண் புணர்ச்சிக்காரர்கள் பெண் புணர்ச்சிக்காரர்கள் இப்படியாய் வாழ்ந்திருக்கிற நாட்களில ஆனா அந்த அந்த ஜனங்களுக்கு எச்சரிப்பு சத்தம் இல்லை. ஆனா லோத்தை மட்டும் காப்பாற்ற என்ன பண்றாரு, தேவ தூதர்களை அனுப்பி அந்த அந்த லோத்து குடும்பத்தை காப்பாற்ற விரும்புகிறார். ஆனா லோத்து தாமதித்து கொண்டு இருக்கிற வேளையில அந்த குடும்பம் மீட்புக்குள் வரல. அப்போ ஊழியக்காரர் சொல்லுகிற தேவ தூதர்கள் போய் சொல்லுகிற வார்த்தைக்கு அந்த ஜனங்கள் மனம் திரும்பி, அந்த லோத்து மனம் திரும்பி துரிதமாக ஆயத்தப்படுத்தி கொண்டு இருந்தால் அவர் என்ன பண்ணியிருக்கலாம், அந்த குடும்பத்தை அசுத்தத்திலிருந்து காப்பாற்றி கொண்டு இருக்கிறார். அப்போ ஊழியக்காரருடைய சத்தம் அக்கினி ஜுவாலை போல பிளக்குகிறது. அவர் கண்மலைகள் வெடிப்புகளின் தங்குகிற புறாவாய் இருக்கிற சத்தம். இந்த சத்தத்தை கேட்க கேட்க அவர் விட்டு கொடுக்கிற வேலையில அவங்க என்ன பண்றாங்க? மனம் திரும்புகிறார்கள். அப்போ இந்த சத்தத்தை கொடுக்கிறவர்கள் ஊழியக்காரர்கள், அவர்கள் நீதி உள்ளவர்கள். நீதி உள்ளவர்கள் இன்னும் நீதி செய்யட்டும். அப்போ அந்த நீதியோடைய வார்த்தை, ஊழியக்காரர்களுடைய வார்த்தை கேட்டு அவங்க மனம் திரும்புகிறவர் யாரு? பரிசுத்தம் உள்ளவர்கள். அப்போ சத்தத்தை கேட்குற ஒரு வார்த்தையை சொல்லும்போது அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்கும்போது அது பரிசுத்த ஜனமாய் மாறுகிறது. சங்கீதம் தொண்ணூற்றி ஆறாம் சங்கீதம் ஒரு வசனத்தை வாசித்து முடிக்கலாம். தொண்ணூற்றி ஆறாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கலாமே.
பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள்.
என்னவா? எப்படி எப்படி தேவனை தொழுது கொள்ளணும்? பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பூலோகத்தாரும் நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். இந்த பரிசுத்த அலங்காரம் எங்கன்னா, பரிசுத்த அலங்காரம்னா ஒரு வார்த்தையை அவருடைய தொழுது கொள்ளுகிற ஜனங்களுக்கு மு மேல் வசனத்தை கூட வாசிக்கலாமே.
கர்த்தருக்கு அவருடைய நாமத்துக்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய பிராகாரங்களில் பிரவேசியுங்கள்.
அதுக்கு மேலே
ஜனங்களின் வம்சங்களே, கர்த்தருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள்.
என்னவா? கர்த்தருடைய மகிமையும் வல்லமையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்க ஜனங்களின் வம்சத்தார்களே. அப்போ சபையில இருக்கிற ஜனங்களே, நீ கர்த்தருக்கே மகிமை செலுத்துங்க, வல்லமை செலுத்துங்க, கர்த்தருக்கே அதை செலுத்துங்க. அப்போ நீங்க செலுத்த செலுத்த அவங்க எங்கன்னா நீ பரிசுத்த அலங்காரத்தோடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்க. அப்போ பரிசுத்த அலங்காரம்னா பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தம் ஆகட்டும். அப்போ சத்தம் கேட்கிற வேலையில, அப்போ தேவ ஆலயத்துல வந்து ஊழியக்கார் பேசுகிற சத்தத்தை கேட்டு கேட்டு என்ன பண்ணணும்? நம்மள பரிசுத்தமாய் வைத்து கொள்ளும்போது அந்த அந்த பரிசுத்தம் எங்க நிற்குன்னா நம்ம சந்ததி மேல நிற்கும். அப்போ என்ன பார்க்குறோன்னா அந்த வசனத்தை வாசிக்கலாமே. இருபத்தி ஒன்பது சங்கீதம் இருபத்தி ஒன்பது அந்த ரெண்டு வசனத்தை வாசிக்கலாமே. மூணு
கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்கள் மேல் தொனிக்கிறது, மகிமையுள்ள தேவன் முழங்குகிறார். கர்த்தர் திரளான தண்ணீர்கள் தண்ணீர்களின் மேல் இருக்கிறார்.
ஏழு
கர்த்தருடைய சத்தம் அக்கினி ஜுவாலைகளை பிளக்கும்.
என்னவா? கர்த்தருடைய சத்தம் எங்க இருக்கிறது? தண்ணீர் மேல் தொனிக்கிறது. அப்போ அந்த நோவாவின் நாட்களில தண்ணீர் மேல தொனித்தது. அந்த ஊழியக்காரன் சொல்லுகிற சத்தம் கேட்கல. ஏழாம் வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருடைய சத்தம் அக்கினி ஜுவாலையை பிளக்குகிறது. அப்போ சோதோம் கொமோரா இதை வந்து அக்கினி ஜுவாலை பிளக்குகிறது. அந்த சத்தம் யாரு கேட்கல? அந்த ஜனங்கள் சோதோம் கொமோரா பட்டணத்தார் ஜனங்கள் கேட்கல. ஆனால் அதில் லோத்தோடைய குடும்பம் காக்கப்படும்படியாக அவர் வெளியே கொண்டு போகிறார். அப்போது நம்ம கேட்குற சத்தம், ஒவ்வொரு சத்தத்திற்கும் ஒவ்வொரு அர்த்தம் உள்ளது. ஒரு குருவி சத்தம் போட்டுச்சுன்னா, ஒரு காக்கா சத்தம் போட்டுச்சுன்னா, ஒரு கோழி சத்தம் போட்டுச்சுன்னா, ஏதோ ஒரு குழந்தை ஒரு சத்தம் போட்டுச்சுன்னா, ஏதோ ஒரு பெரியங்க சத்தம் போட்டாங்க, ஒவ்வொரு சத்தத்திற்கும் ஒவ்வொரு அடையாளங்கள் உண்டு. ஒருத்தர் சத்தம் சத்தம் அதிகமாக இருந்ததுன்னா எங்கே அங்கே சண்டை நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்போ ஏதோ ஒரு ஆபத்து வருகுதுன்னா அதுக்கு வித்தியாசமான சத்தம் வரும். அப்போது தண்ணீர் மேல் ஒலிக்கிற சத்தமும் அக்கினி சோலையில் உதி ஒலிக்கிற சத்தமும், அந்த சத்தம் யாருன்னா ஊழியக்காரர். அந்த சத்தத்திற்கு நீ செவியை கொடுத்து மனம் திரும்பிதான் நினிவே பட்டணம். அப்போ ஊழியக்காரருடைய சத்தத்திற்கு நீ செவியை கொடுத்து மனம் திரும்புகிற வேலையில் அந்த சத்தம் எங்கே போய் கேட்கறது? நினிவே பட்டத்தினார் மனம் திரும்பி தேவனை நோக்கி பார்க்கும்போது அவங்க பரிசுத்த ஜனமாய் மாறுகிறார்கள். அப்போ நம்ம கேட்குற சத்தம் எந்த சத்தமாக இருக்கிறது? அந்த எச்சரிப்பின் சத்தம் கேட்குற வேலையில் மனம் திரும்பி ஒப்பு கொடுக்கணும். எச்சரிப்பே வராது. இன்னைக்கு சுனாமி வந்ததுன்னா ஒரு அளவு கூட எச்சரிப்பு வந்து சுனாமியில் வந்து தண்ணியிலேருந்து காப்பாற்ற முடியும். ஆனால் அக்கினி கடலில் விழுந்தவங்களும் அந்த அடையாளம் அப்படியே காட்டும். அக்கினியில் அக்கினியில் மேக்சிமம் காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அக்கினியில் விழுந்துட்டாங்கன்னா அந்த அக்கினியில் விழுந்தால் கூட அந்த தழும்பு மாறாது. ஆனால் தண்ணியில் விழுந்தால் ஏதோ அந்த பே பேச்சு குறைபாடு ஏதோ ஒரு சம்திங் நடக்கும். ஆனால் வெளி தோற்றத்தில் அது காட்ட முடியாது. அப்போ அக்கினியின் சத்தம், எச்சரிப்பின் சத்தம், சாரி தண்ணீரின் சத்தம், எச்சரிப்பின் சத்தம், அக்னி சத்தம், முடிவின் சத்தம். முடிவில் என்ன இன்னைக்கு நடக்க போகிறது? கடைசி காலத்தில் நோவா ப நோவாவுக்கு வந்து வானவில்ல அனுப்பி ஒரு வார்த்தை சொல்லுவார், நான் இனி தண்ணீரில் அழிக்க மாட்டேன். இப்போ எங்கே அழிக்க போகிறாரு? அக்னிக்கு. அக்னிக்கு இரையா ஆகாதபடிக்கு நம்ம ஆத்துமாக்களை காத்துக்கொள்ள ஒவ்வொரு சத்தத்துக்கும் நம்ம செவியை கொடுக்கலாம். எல்லா கண்களையும் மூடலாமே. பரமதேவனே, பரிசுத்த ராஜ.